தேசம் கண்ணீர் தேசமானதே, அந்த கதையை சொன்னா நெஞ்சமெல்லாம் பதறுதே. கடவுள் தேசம் கண்ணீர் தேசமானதே, அந்த கதையை சொன்னா நெஞ்சமெல்லாம் பதறுதே. வயநாடு இப்போ சுடுகாடானதேன், வாழ்ந்த மக்கள் எல்லாம் மண் மூடி போனதேன், வாழ்ந்த மக்கள் எல்லாம் மண் மூடி போனதேன். கடவுள் அட கடவுள் தேசம் கண்ணீர் தேசமானதே, அந்த கதையை சொன்னா நெஞ்சமெல்லாம் பதறுதே. இயற்கையின் அழகு மலையே எங்க வாழ்வில் கிடைத்த வரமே. இயற்கையின் அழகு மலையே எங்க வாழ்வில் கிடைத்த வரமே. காடு மலையே எங்களோட வாழ்க்கை, காதல் கொண்டோம் தீராத வேட்கை. தேசத்தை பாதுகாத்த மங்கமாய் நாங்க திரிந்தோமே காடுகளில் சிங்கமாய். அட தேசத்தை பாதுகாத்தோம் அங்கமாய் நாங்க திரிந்தோமே காடுகளில் சிங்கமாய். கடவுள் தேசம் கன்னி தேசமானதே, கடவுள் தேசம் கன்னி தேசமானதே. உழைத்தால் உயர்வு தரும் மலை தேசம், எங்க உணர்வுக்கு பாடல் தரும் கலை தேசம். உழைத்தால் உயர்வு தரும் மலை தேசம், எங்க உணர்வுக்கு பாடல் தரும் கலை தேசம். பறவை விலங்கோடு பாசமாக வாழ்ந்தோமே, பறவை விலங்கோடு பாசமாக வளர்ந்தோமே. இயற்கையை காக்கும் அன்னையாயிருந்தோமே. மலைவாழ் மக்கள் என்று பெயர் உண்டு, பிறர் மனசை நேசிக்கும் குணம் உண்டு. மலைவாழ் மக்கள் என்று பெயர் உண்டு, பிறர் மனசை நேசிக்கும் குணமுண்டு. கடவுள் தேசம் கண்ணி தேசமானதே, கடவுள் தேசம் கண்ணி தேசமானதே. மனிதர்கள் செய்த சதியா இல்லை இயற்கை தந்த சாபமா? மனிதர்கள் செய்த சதியா இல்லை இயற்கை தந்த சாபமா? ஒற்றை இரவிலே ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மண்ணாய் போனதே, யாரு செஞ்ச பாவமோ? மனித இனம் அழியும் வரலாறு இது, யாரு செஞ்ச கோளாறு நீ கேளு. அட மனித இனம் அழியும் வரலாறு இது, யாரு செஞ்ச கோளாறு நீ கேளு. கடவுள் தேசம் கன்னி தேசமானதே, கடவுள் தேசம் கன்னி தேசமானதே.
பச்சை போர்வையில் தூங்கினோம், பல கனவுகளில் ஏங்கினோம். பச்சை போர்வையில் தூங்கினோம், பல கனவுகளில் ஏங்கினோம். மேகம் உடைந்து அழுத மழையிலே, மேகம் உடைந்து அழுத மழையிலே, எங்க ஊரு கல்லறையானதே, எங்க ஊரு கல்லறையானதே. வானிலை அறிக்கை காரணமா, இல்லை இயற்கை வளம் சுரண்டல் காரணமா? வானிலை அறிக்கை காரணமா, இல்லை இயற்கை வளம் சுரண்டல் காரணமா? கடவுள் தேசம் கன்னி தேசமானதேன், கடவுள் தேசம் கன்னி தேசமானதேன், கடவுளின் தேசம் கன்னி தேசமானதே. நன்றி, வணக்கம். அறிவார்ந்த உறவுகளே, அன்பு பெருமக்களே, வயநாடு சம்பவத்தை நினைவுகூர்ந்து ஒரு எளிய பாடலை உங்களுக்காக உங்கள் மனதில் விதைத்தது திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியத்தைச் சேர்ந்த ஆசிரியர் காந்தி.